வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் முடிவில் நம்மளுக்கு வந்து சவரனுக்கு 1000 அப்படிங்கிற சரிவில் காணப்பட்டது. மேற்கொண்டு இது சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது இந்த வாரத்திலையும். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 111, 8 கிராம் 888 ரூபாவாக காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 1110 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளியோட விலை 1 கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியோட விலையில பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும் சரிவுன்னு பார்க்குறப்ப 5000 5500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட 1 கிராம் 9868 காணப்படுற விலையில 8 கிராம் 78,944 ரூபாயாகும். 10 கிராமோட விலை 98,680 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 5000 வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 9045, 8 கிராம் 72,360 ரூபாயாக காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 90,450 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும், 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 920 ரூபாய் கடைசியாக சரிஞ்சு காணப்பட்டது. இந்த 22 தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4500 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஏன் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்களை பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் இரண்டுமே இதுக்கு வந்து முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அவ்வப்போது சரிவுகளை சந்தித்தாலும் இன்னுமே அமெரிக்க பங்குச்சந்தையானது 41,000 புள்ளிகளுக்கு மேலேயே காணப்படுற வேலையில் இந்திய பங்குச்சந்தையானது எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து என்னாக போகுதுன்னா 80,000 புள்ளிகளை தொடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்ம வந்து இந்த வாரத்திலையும் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். என்னதான் தங்கத்தோட விலை வாரத்தோட கடைசியில் சரிஞ்சு காணப்பட்டாலும் இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதோட விலை நம்மளுக்கு 72,000 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. இதுவே வந்து ஒரு அதிகபட்ச விலையாகும். இதனால பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் எப்பவுமே ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுது. நீங்கள் ஒரு வருடத்தில் எந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சாலும் பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2-3 வருஷங்களில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதற்கு மேலே தான் உயர்ந்துட்டு.